காம எண்ணங்கள் வராமல் இருக்க என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறீர்களா? காமத்தை அடக்க இதை செய்யுங்கள். காமத்தை அடக்குவதற்கு ஆன்மீகம் மற்றும் மனித இயல்பு தொடர்பான பல்வேறு அணுகுமுறைகள் உள்ளன. காம எண்ணங்கள் என்பது அனைத்து ஆண்களுக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதுக்கு நீங்கள் அடிமையானால் உங்களால் எந்த ஒரு செயலையும் முழுவதுமாக செய்ய முடியாது. முதலில் உங்கள் உடம்பு சோர்வடையும். காம எண்ணங்கள் உங்கள் மனதை அடிமையாக்கிவிடும். போக போக நீங்கள் முழுமையாக காம எண்ணத்திற்கு அடிமையாகி விடுவீர்கள். நம் முன்னோர் காலத்தில் ஒரு பழமொழி சொல்வதுண்டு, அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு என்று சொல்வார்களாம். அதை போலத்தான் காமமும் அந்த அளவை மீறினால் உங்களுக்கு ஆபத்து நேரும். காம எண்ணங்களை கட்டுப்படுத்த சில வழிகள் உள்ளன. இந்த ஆறு பழக்கம் உங்களை காம எண்ணத்தில் இருந்து வெளிவர உதவும். ஒன்று, தியானம் மற்றும் மனுறுதி. மனதை கட்டுப்படுத்துவதே முக்கியம். தியானம் மூலம் மனதை ஒரே இடத்தில் சென்று அமைதிப்படுத்தும் பயிற்சி காமத்தை கட்டுப்படுத்த உதவும். இரண்டாவது பழக்கங்கள், தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் பக்தி, ஜபம், தியானம் போன்ற ஆன்மீக பழக்கங்கள் மனதை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும். மூன்றாவது, சத்தான உணவு. தூய்மையான, லேசான மற்றும் சத்துவ குணம் மிகுந்த உணவு, பழங்கள், காய்கறிகள், கொட்டைகள் போன்றவை மனதை அமைதியாகவும் கட்டுப்பாட்டில் இருக்கவும் உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. காரமான உறுத்தும் உணவுகள் காமத்தை தூண்டும் என்று கருதப்படுகிறது. நான்காவது, உடல் பயிற்சி. யோகா, தினசரி உடற்பயிற்சி போன்றவை உடல் ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்த உதவுகின்றன. ஐந்தாவது, நேர்மறையான செயல்பாடுகள். தன் நலமற்ற சேவை, படித்தல், கலை போன்ற நேர்மறையான செயல்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது மனதை விரும்பத்தகாத எண்ணங்களில் இருந்து விலக்கி வைக்க உதவும். ஆறாவது, சரியான தோழமை. ஆசைகளை கட்டுப்படுத்த விரும்பும் நல்ல மற்றும் ஆன்மீகமான மனிதர்களின் தோழமை மிகவும் உதவியாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே, காமம் ஒரு இயற்கையான மனித உணர்ச்சி. அதை முற்றிலுமாக அடக்குவது அல்லது அழிப்பது என்பதை விட அதை புரிந்து கொண்டு சமூகத்திற்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் ஏற்றவாறு மாற்றியமைக்கவோ அல்லது வழிநடத்தவோ முயற்சிப்பதே ஒரு நல்ல அணுகுமுறையாக கருதப்படுகிறது. இது ஒரு எளிய செயல்முறை அல்ல. இதற்கு நிரந்தரமான பயிற்சி, பொறுமை மற்றும் உறுதி தேவை. உங்கள் சொந்த நம்பிக்கைகள் மற்றும் மதிப்புகளுக்கு ஏற்ற வழியை கண்டறிய ஒரு சான்றோர் அல்லது ஆன்மீக வழிகாட்டியின் ஆலோசனையை பெறுவது பயனுள்ளதாக இருக்கும்.